திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் ஐம்பதாவது திருப்பதிகம், தலம் திருத்தண்டலைநீள்நெறி, பண் கௌசிகம். திருச்சிற்றம்பலம். விரும்பும் திங்களும் கங்கையும் விம்மவே சுரும்பும் தும்பியும் சூழ்ச்சடையார்க்கிடம் கரும்பும் செந்நெலும் காய்கமுகின் வளம் நெருங்கும் நன் தண்டலை நீ நெறி காண்மினே. இகழும் காலன் இதயத்தும் என்னுளும் திகழும் சேவடியான் திருந்தும் இடம் புகழும் பூமகளும் புனர்பூசுரர் நிகழும் தண்டலை நீ நெறி காண்மினே. பரந்த நீல படரெறி வல்விடம் கரந்த கண்டத்தினார் கருதும் இடம் சுரந்த மேதி துறை படிந்தோடையில் நிறந்த தண்டலை நீ நெறி காண்மினே. தவந்த என்பும் தவள பொடியுமே உவந்த மேனியினான் உறையும் இடம் சிவந்த பொன்னும் செழுந்தரளங்களும் நிவந்த தண்டலை நீ நெறி காண்மினே. இலங்கை வேந்தன் இருபது தோளிர விலங்கல் இல் அடர்த்தான் விரும்பும் இடம் சலங்கொள் இப்பி தரளமும் சங்கமும் நிலங்கொள் தண்டலை நீ நெறி காண்மினே. கருவருந்தியின் நான்முகன் கண்ணன் என்று இருவரும் தெரியா ஒருவன் இடம் செருவருந்திய செம்பியன் கோச்செங்கண் இருவர் தண்டலை நீ நெறி காண்மினே. களவு சீவரத்தார் கையில் உண்பவர் குலவ மாட்டா குழகன் உறைவிடம் சுலவு மாமதி சுலவு மாமதிலும் சுதை மாடமும் நிலவு தண்டலை நீள்நெறி காண்மினே. நீற்றர் தண்டலை நீ நெறிநாதனை தோற்று மேன்மையர் தோணி புறத்து இறை சாற்று ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார் மாற்றில் செல்வர் மறப்பர் பிறப்பையே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஞானாம்பிகை அம்மை உடனுரை அருள்மிகு Neeneri Nathar பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.